என்னுடைய கணவரை நாட்டு இளவரசனை அழைத்து வருகிறேன் என்று சென்றார். இதுவரையில் காணவில்லை. அவருக்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன். என்னங்க
மின்விழி, மின்விழி,
இந்த காந்தகத்தை இந்த இரும்பு துண்டு அழைக்கின்றது.
எதுக்கு இரும்பு துண்டு? நீ பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிற, நான் இரும்பு மாதிரி இருக்கிறேன். சரி, சந்தோஷம் இருக்கட்டும்.
ஆமா, போன விஷயம் என்னத்தான் ஆச்சு?
மின்விழி, எதை கேட்கின்றாய்? இளவரசனை பற்றி தானே?
ஆமா,
மின்விழி, கவலை வேண்டாம். இதோ நம் கடிகர் மீது நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான் இளவரசன்.
வந்து கொண்டே இருக்கின்றார்.
உண்மையாகத்தான்.
ஆ,
ஆகையால் நீ எதை காட்ட வேண்டும் காட்டி, எதை மறைக்க வேண்டும் அதை மறைத்து நாட்டடைய வேண்டும்.
நான் அவுத்து போட்டு கூட நிக்கிறேன் போ.
மின்விழி, தவறாக நினைக்காதே. நமக்கு தேவை சத்தியபுர நாடு.
நான் அவுத்து போட்டா கூட உனக்கு நாடு வேணும் போ. தானே கட்டின போனாடி எங்கன்னா போனோம், நம்மளுக்கு தேவை துட்டு.
இருந்து அப்படி இருந்தாலும் நாட்டை நாம் தான் ஆள வேண்டும்.
அதான்.
என்ன
ஆனா சொல்லக்கூடிய வார்த்தை வித்தியாசமாக இருக்கின்றது.
என்னவென்று?
என்னத்தான் இருந்தாலும் நான் ஊர் மேல போயிட்டு வந்தாலும் இந்த நாட்டுக்கு மகாராணி நான் தான்.
ஐயோ, அப்படி சொல்லாதே. இருந்தாலும் எத்தனை காலம் தான் இப்படியே ஏழ்மையில் அவருக்கு பின்னாடி ஓடுவது?
ஆமாங்க,
அவர் நம்பினாடி ஓடிவிடட்டும்.
நீங்கள் இருக்க வேண்டும் என்னுடைய அருகாமையிலே.
வரட்டுமா?
தக்க நேரத்தில் ஆலோசனை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
உண்மைதான்.
ம்,
உனக்காக காத்து கொண்டிருப்பேன்.
காத்து கொண்டிருங்கள்.
பத்திரத்தில் வர வேண்டும்.
எனக்கு ராஜா ஆண்ட மாதிரி வேற யாருக்கும் சூப்பர் வரட்டும். எவனோ வரானாமே வரட்டும்.
ஏமலா இருந்தாலும் வந்து கொண்டிருந்தேன். தளபதியாரை தேடுவதே வேலையாக இருக்கிறது. தளபதியாரே, தளபதியாரே, ஒரு ஆடவன் வருவது கூட தெரியாமல் இப்படி பரமாற மாதிரி வந்து இருக்கிற யார் நீ?
ஏன் ஒரு பொம்பளை வராங்க தெரியாம உதய மரம் மாதிரி வந்துட்டு இருக்கிறீங்களே, நீங்க யாருங்க? Who are you?
அட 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 அட, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு. இது போன்ற அழகை நான் இதுவரையில் கண்டதில்லை. பெண்ணே,
நீ யாரான்னு கேக்குற அழகு யார் நீ?
நான் யார் என்று
யாரா நீ? கோயில்கள்ல தேங்காய் வைக்கிற மாதிரி இருக்கிற யார் நீ? யாரு?
பெண்ணே, நான் யார் தெரியும்?
என்னடா அப்படி மறைச்சு மறைச்சு பாக்குற? முன்ன பின்ன பெண்களை பார்த்தது கிடையாதா?
இல்லை, உன்னை மட்டும்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
I am ladies, okay? யா அப்பா,
உன் அழகிலே மயங்கி சொக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
அழகை அழகை பார்த்து வாங்கி விட்டாயா?
அத்தான் என்று சொல்லி
ஒரு ஐந்து மணி வரையும் இங்கேயே அமர்ந்துடுறப்பா.
என்ன
பவுடர்கள் ஆயிடுச்சு வர மூஞ்சிகளை பார்க்கிற ஏழு இருக்கும்.
ஆயிடுச்சாலும் ஆயிடுச்சுனாலும் எனக்கு அழகுதான். பெண்ணே, இருந்தாலும் உன்னை பார்த்து நான் மயங்கி இங்கே உன் மீது மோகம் கொண்டு விட்டேன்.
மோகம் என்றால் புரியவில்லை
மோகம் என்றால் புரியவில்லை.
எனக்கு, தெரியாது. I am decent girl.
கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடு மோகம் என்பதை நான் விளக்கி விடுகிறேன்.
ஐயா கட்டி அணைச்சு மொத்தமா.
ஐயோ ஐயோ ஐயோ, வாய
ஆ, எங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன அடிப்பாங்க. நான் இது வரைக்கும் கூட எங்க ஊர்ல கூட ஆம்பளை பசங்க நேரா மூஞ்சி பார்த்து பேசுறது கிடையாது. நான் கீழே கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்ப்பேன்.
அதை மட்டும் தான் பார்ப்பேன், வேற எதையும் பார்க்க மாட்டேன்.
குனிந்து நெளிந்து பார்ப்பேன் என்று சொன்னேன்.
அதுதான் நானும் சொல்றேன். பெண்ணே, நான் யார் என்று உனக்கு தெரிய வேண்டும். அவ்வளவுதானே.
யார் நீங்க?
நானோ இந்நாட்டு இளவரசர்
வணக்கங்க, வணக்கங்க, வணக்கங்க.
நான் பெரியவர்களை பார்த்த உடனே முட்டி போட்டு விடுவேன்.
மடிக்கிறா எப்படியே. நல்லா இரு, நல்லா இருமா,
வணக்கம். ஏன்னா பெரியவங்களை ஆசீர்வாதம் பண்ணா நல்லா இருப்பாங்க.
நல்லா இரு.
வணக்கம். வா நக்கம்.
ஆ ஆ கொஞ்சம் விளக்கு.
இல்ல, வணக்கம் என்பது பிரிச்சு சொல்லி பாருங்க. வா நக்கம், வா இணக்கம் கொள்வோம் என்பதற்காக அப்படி பிரிச்சு சொன்ன தப்பா எடுத்துக்காதீங்க.
நானே அதுக்கு தான் கூப்பிடுறேன், வரமாட்டேன்றியா? பெண்ணே, இருந்தாலும் இந்நாட்டு இளவரசன் வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எல்லாத்தையும் விட்டு கேக்குறேன்.
சொல்லுங்க. பொம்பளை பின்னாடி சுத்துறோம், பின்ன அதெல்லாம் விட்டு தான் சுத்தணும்.
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் உம்மா.
தர முடியாது, எனக்கு பிடிக்காது.
அப்படிலாம் சொல்லாத,
என்னடா ஏறி லாயா கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரிலாம் சொல்லாத.
ஐயோ,
உன் மீது ஆசை வைத்து விட்டேன். ஆமாம், என்னுடைய பெயரை சொன்னேன், உன் பெயரை சொல்லவில்லை.
என் பேரா?
ஆமாம்.
என் பேர் தான் மீன்விழி.
அட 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 அட, உன்னுடைய தாய் தந்தைகள் உன்னுடைய விழிக்கேற்ற பெயர் அல்லவா வைத்திருக்கிறார்கள். பெண்ணி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏன்
உன் விழிகளிலே ஏழேழும் அம்பை வைத்திருக்கிறாயா? ஏன் தெரியுமா? உன் விழிகளிலே இருந்து பாயக்கூடிய அம்பாகப்பட்டது என் இதயத்தை துளைக்கிறது. துளைப்பது மட்டுமல்லாமல் அதிலிருந்து ரத்த வெள்ளத்தை ஊற்றாக எடுத்து வந்து உன் உள்ளத்தை சேர்த்து விடுவது என்றால் பாரு.
கவிஞர் வைரமுத்து வந்திருக்கின்றார். இன்னும் கொஞ்ச நேரத்துல சாலமன் பாப்பையா வருவார்.
ஒரே ஒரு முத்தம் தரத்துக்கு என்ன சொல்றேன்?
தர முடியாது.
தர்ற
பாட்டு பாடாதே அப்பா,
முத்தம் கொடுக்குற வரையும் உன்னை விட மாட்டேன் தெரியுமா?
வேணாம். தொடர்ந்து நாடகம் இருக்குது.
ஆடி மாசம் போட்டனா இப்ப நீ கடாலை சுத்தத்தை பாத்துக்கிறியா? அது மாதிரி சுத்துவேன்.
ஏன்னா நீ நீயே தர முடியாது,
எதுக்கு? ஒரு முத்தத்துக்கு. ஏனென்றால் இது போன்ற அழகை நான் கண்டது கிடையாது,
பார்க்கவே முடியாதுடா. நீ கடைசி வரையும் பார்க்கவே முடியாது உன்னால.
பார்க்கவே இல்லை. பெண்ணே, என்ன விலை அழகி,
மைக்ல பாடாத.
என்ன விலை அழகி, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிரென்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன். நானே ஒரு மொழி இல்லாமல் ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். என்ன விலை அழகி, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிரென்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன். நானே ஒரு மொழி இல்லாமல் ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
சாசி புட்டாயா சாசி புட்டாய்.
கண்டு விட்டேன், கண்டு விட்டேன், கண்டு விட்டேன்.
என்னத பாத்துட்டா?
கண்ணி, உன் ஒட்டுமொத்த அழகையும் எங்கே நீ ஒதுக்கி வைத்திருக்கிறாய் என்று கண்டுவிட்டேன்.
எதனா பாவாடை கட என்னப்பா?
என்ன தெரியுமா? எழுந்து நில்லு சொல்றேன்.
ஓ, பாவாடை கூட கீஞ்சி போச்சா என்னன்னு தெரியுமா?
எழுந்து நின்னா தானே தெரியும்.
என்ன புடவை கூட நல்லா தண்டிக்குது.
கண்ணி, என் தகமே, அந்த கடலுக்கோ கப்பல் அழகு, அம்மால உனக்கு உன் தொப்புள் தாண்டி அழகு இல்லைன்னு அது ஒரே ஒரு முத்தம் தான்.
சொல்லுங்க வலுமை. நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்களை கட்டி அணைக்க முடியாது, முத்து தண்ணி தர முடியாது.
இச்சக் பச்சக் லகலகா
என்னடா ஐச்சாக்கு பச்சைக்குன்ற?
ஒன்னே ஒண்ணு மத்த திமே
தர முடியாதுடா. ஐயா, தர முடியாதுடா, தர முடியாது.
தர்ற அடி கத்தாழ கண்ணால குத்தாதே நீ என்ன. அடி கத்தாழ கண்ணால குத்தாதே நீ என்ன. ஓ இல்லாத இடுப்பால இடிக்காதே நீ என்ன. தகட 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 தா. பல பலவென ஆடும் லொலக்கு நீ, தக தகவென மின்னும் பல்லாக்கு நீ. பல பலவென ஆடும் லொலக்கு நீ, தக தகவென மின்னும் பல்லாக்கு நீ. மைனாவே மைனாவே உனக்கு யாருக்கு, அம்மாவும் அப்பாவும் உனக்கு நானுங்க, வெண்ணிலா சொந்தக்காரிக்கு.
கத்தாழ கண்ணால குத்தாதே நீ என்ன. ஆ
என்ன சொல்ற?
நிறுத்தி அப்பா, ஏஆர் ரஹ்மான் நிறுத்து. அவன் தான் எஸ்பிபி பாலசுப்ரமணியம், இவர் ஏஆர் ரஹ்மான்.
பேசுல வாடி அம்மா மேல.
இல்ல
ஆஹா ஆ போடாதவா.
இவ்வளோ இவ்வளோ நேரமா கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறேன், என்னை விட்டுட்டு ஊர் மேல இருக்கிறவங்களை போய் கூப்பிடுற பத்தியா? காலில் உயாத குறையா கெஞ்சுறேன். என்ன சொல்றது? அதுமே
என்னடா நீ ஐயர்
அடி மாமா பொண்ணு, அடி மாமா பொண்ணு, உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்க அப்பனை பார்த்தாலும் பயம், உங்க அண்ணனை பார்த்தாலும் பயம், எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த தெரு தெருவால இரண்டி செருப்பாக தேயிரண்டி நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சம் தாங்குமா அடி மாமா பொண்ணு. ஏம்பா கட்சியில போட்ட
ஏ அக்கா பொண்ணு, ஏ அத்தை பொண்ணு,
ஐயா நிறுத்து. என்னடா உனக்கு பிரச்சனை?
ஏய் ஏய், கரும்பு தோட்டத்துக்கு வர சொன்ன வாங்கடி பாய் எங்கன்னா ஒரு டைம்.
காலையில பாத்ரூம் பண்றதுக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வர சொன்னாரு. நில்லு, இல்ல தரேன்.
ரோடு கூட இவ்வளவு ஜனங்கிறான்னு பாக்காது. ஒண்ணே ஒன்று
இருடா இருடா இருடா. உனக்கு தேவை என்ன? முத்தம் தானே? முத்தத்தை கொடுக்கறது கூட ஒரு trending ல வாடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து இருடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்துச்சு trending ல வாடா. பொம்பளைங்களுக்கு ஏத்த மாதிரி காலத்துக்கு
என்னப்பா?
காலைல போய் தேவையில்ல, காலத்துக்கு ஏத்த மாதிரி பாட்டு பாட சொல்றேன். டேய்
ஆமா ஆமா ஆமா, பின்ன சாயத்துக்கு தான் தெரு தெருவா தெத்தின்னு தெரிஞ்சுங்கிற. கொட்டா பெண்ணா வர சொல்லி எங்க வந்து நாங்கள் நின்னுங்கிறோம், வாங்க நின்னுங்கிறோம்.
அப்படி இல்ல, பாட்டுல கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஏத்த மாதிரி பாடு. வா நுக்காவா லையா நுக்காவா லையா.
மழை பெஞ்சு காவால தண்ணி தங்கி போயிட்டு காவாங்க கூப்பிடாது தேடியா வேற எங்கன்னா கூப்பிடு.
அப்படி இல்லைங்க, பொறுமையா கூப்பிட்டு பாருங்க. அது பாட்டு அப்படிதான். வா நுக்காவா லையா நுக்காவா லையா. ஹா ஹா.